சிறுவனின் செயல். அரசர் ஒருவருக்கு திடீரென்று ஒரு நாள் தன் பட்டத்து யானை எவ்வளவு எடை இருக்கும் என்று அறிய ஆவல் ஏற்பட்டது. அந்த காலத்தில் எடை மேடைகள் எல்லாம் இல்லை. யானை அளக்கும் அளவிற்கு பெரிய தராசும் கிடையாது. யானையின் எடையை எப்படி அறிவது என்று அமைச்சரிடம் கேட்டார் மன்னர். யாருக்கும் அதற்கான வழி தெரியவில்லை. அப்போது அமைச்சர் ஒருவரின் பத்து வயது மகன், நான் இதன் எடையை சரியாக கணித்து சொல்கிறேன் என்றான். இதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். ஆனால் அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார் மன்னர். அந்த சிறுவன் யானையை நதிக்கு அழைத்துச் சென்றான். அங்கே இருந்த மிக பெரிய படகில் யானையை ஏற்றினான். யானை ஏறியதும் தண்ணீரில் ஆழ்ந்தது படகு. உடனே அவன் தண்ணீர் நினைந்த மட்டத்தை படகில் குறியீடு செய்தான். பிறகு யானையை படகிலிருந்து இறக்கி பெரிய பெரிய கற்களை படகில் ஏற்றச் சொன்னான். முன்பு குறித்து வைத்திருந்த குறியீடு அளவிற்கு படகு தண்ணீரில் மூழ்கும் வரை கற்கள் ஏற்றப்பட்டன. பின்பு அரசனிடம் அந்த கற்களை காட்டி அவற்றின் எடைதான் அந்த யானையின் எடை என்றான். அனைவரும் வியந்தனர். அவனது புத்திசாலித்தனத்தை போற்றி புகழ்ந்தனர். எல்லோரும் யானையை ஒட்டுமொத்த உருவமாகத்தான் பார்த்தார்கள். ஆகவே அவர்களால் அதன் எடையை கணிக்க முடியும் என்னும் நம்பிக்கை வரவில்லை. ஆனால் அந்த சிறுவனோ பல எடைகளின் கூட்டுத்தொகையே யானையின் எடை என்று எண்ணி செயல்பட்டான். எனவே எளிதில் எடை கண்டான். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.